குங்குமானந்தர்னு ஒருத்தர் காசியில. அதற்கு ஏன் குங்குமானந்தர்னு பேருன்னா, அவரு யாராவது போய் சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னா விபூதி எடுத்து இந்தா அப்படின்னு கொடுத்தாலும் குங்குமம் ஆகுமா, மண் எடுத்து இந்தா அப்படின்னாலும் குங்குமம் ஆகுமா, அவர் மேல மண்ணை போட்டாலும் குங்குமம் ஆகுமா. அதனால அவருக்கு பேர் குங்குமானந்தான் பேர். அவர் தான் இந்த பண்டிதர்கள் வேத விற்பனர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு பாஸ்கர ராயர்ட்ட வரார். பாஸ்கர ராயரை பார்த்த உடனே அந்த உடம்புல இருக்கக்கூடிய தேஜஸ் இருக்குல்ல, அதை உணர்ந்துட்டு குங்குமானந்தா சொல்றார், இப்ப இவர் கூட நீங்க போட்டி போடாதீங்க. அம்பாள் யாரு? லலிதாம்பிகை, ராஜ ராஜேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, சிறு குழந்தையாக இவருடைய தோளிலே அமர்ந்திருப்பதை நான் பார்க்கிறேன், இவர்கிட்ட நீங்க போட்டி வச்சுக்காதீங்கன்னு குங்குமானந்தா சொல்றார். கேட்பாங்களா? இல்ல இல்ல, பாஸ்கர ராயரை போட்டிக்கு கூப்பிடுங்க. இப்ப பாஸ்கர ராயர் சொன்னாரு, சரி நான் போட்டிக்கு வர்றேன், என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க. அவங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் பாஸ்கர ராயர் பதில் சொல்லிட்டார். கடைசியா ஒரு கேள்வி கேட்டாங்க. லலிதா சகஸ்ர நாமத்துல 237வது திருநாமம் மகா சதுர் சஷ்டி கோடி யோகினி கன சேவிதா. லலிதா சகஸ்ரநாமம் தொடர்ந்து படிக்கிறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும், இல்ல கேட்கிறவங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். 237வது நாமம் என்னன்னா 64 கோடி யோகினிகளும் வணங்குகிற அம்பாள். இப்ப இவங்க கேக்குறாங்க, இந்த 64 கோடி யோகினிகள்னு வருதே லலிதா சகஸ்ரநாமத்துல, அவங்க பேரெல்லாம் சொல்லுங்கன்றாங்க. எத்தனை பேரு? எத்தனை பேரு? ஒரு பேரு ரெண்டு பேர் இல்ல, 64 கோடி பேரு. எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு 2 மணி நேரம் பேசுறதுக்கே பேப்பர்ல குறிப்பெடுத்துக்கிட்டு அதை திரும்ப திரும்ப சொல்லி பார்த்து அப்படியெல்லாம் வர்றோம் நம்ம. இவர் பாஸ்கர ராயர் 64 கோடி யோகினிகள் பேரும் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாராம். சொல்லி முடிச்சாராம். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்கிறது. சொன்னார்னா என்னங்க காரணம்? அவர் சொன்னதுக்கு என்ன காரணம்? அம்பாளினுடைய அருள் காரணம். நான் சொன்னேன்னு அவர் சொல்லல, அம்பாள் என்னை சொல்ல வைத்தால். வாழ்க்கையில நிறைய பேர் நம்மளை சூழ்ந்துகிட்டு நிரூபிச்சிட பார்க்கலாம், வந்துட பார்க்கலாம், உன்னால முடியுமா பார்க்கலாம் அப்படிலாம் கேட்கும் போது அம்பாளை நீங்கள் இறுக்கமாக பற்றி கொண்டால் உலகமே உங்களை எதிர்த்து நின்னாலும் அம்பாள் அவர்கள் கண் முன்னால் உங்களை நிச்சயமாக உயர்த்தி காட்டுவாள். பாஸ்கர ராயர் உதாரணம்.